சினிமான்றது எல்லாத்துக்குமே முக்கியமான ஒண்ணு தானே. அது அரங்காலயாவிலேருந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. புதுசா வந்திருக்க ஆட்கள் வந்து எல்லாருமே வேற வேற இடத்துல உள்ளவங்க. ஆஹ் நாங்க எல்லாருமே வேற வேற இடத்துல இருந்து வந்திருக்கிறதுனால இங்க வந்து எல்லாரும் ஒண்ணாகும்போது எல்லாரும் அஹ் சகஜமா பழகிடுவோம், பேசிடுவோன்ற நம்பிக்கை இருந்துச்சு. அவங்களும் அப்படிதான். அவங்களோட லட்சியம் வந்து பெருசா இருக்கிறதுனால ஆஹ் அவங்க எங்ககிட்ட அணுகுற விதமும் நாங்க அவங்களோட பேசுறதும் ஆஹ் ஒத்து ஒத்து போணுச்சு.
இந்த சினிமாவை கற்றுக் கொடுக்க வந்தவங்க, எங்களுக்கு எப்படி சொல்கிறது, வளவாளர்களாக வந்தவங்க, அவங்க எல்லாருமே சில சில விஷயங்களை அவங்கள்ட்ட இருந்து பிடிச்சிருக்காங்க. அவங்க சொன்னாங்க, அவங்க அந்த டிஸ்கஷனில் சொல்கிறாங்க, இவங்கள்ட்ட இந்த திறமை இருக்குது, இவங்கள்ட்ட இது இருக்குது, அப்படி இப்படின்னு அவங்கள செப்ரேட் பண்ணி இவங்க இவங்க இது இதுக்கெல்லாம் செட் ஆவாங்கன்ற லெவலுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து அந்த விஷயம் வெளிப்பட்டிருக்கு.
மற்றது அவங்க அவங்க இப்போ அவங்களோட ஃபீல்டை கண்டுபிடிச்சிட்டாங்க எல்லாரும். சினிமாவுக்கு நான் என்னவா வரப்போகிறோன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் டிரெக்டரா, ஆர்ட் டைரக்டரா, ப்ரொடியூசரா, மியூசிஷியனா, லிரிக்ஸிஸ்டா, ரைட்டரா, லைட்டிங்கா, கோஸ்டியூமா, அவங்க இப்போ எல்லாத்துக்கும் நான் டிரெக்டர் ஆகணும் வந்த ஆட்கள், அந்த மைண்ட் செட்டோட வந்த ஆட்களுக்கு எல்லாத்துக்கும் இல்லை நான் சினிமாவுக்கு எந்த ஃபீல்டுக்கு இருக்க போகிறோன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க.
அடுத்த கட்டம் வந்து நான் எங்களுக்கு ஜூம் மீட்டிங் நடக்கும்போதே கேட்டேன், அடுத்து cinema தான் பண்ண போகிறோன்ட்டு ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க. அப்போ இங்கே வந்ததுக்கப்புறமா அதுக்கான ப்ராசஸ் தான் போகுது. ஸ்டெப் பை ஸ்டெப் நாங்கள் படிச்சுட்டு போகிறோம். கதை செலக்ட் பண்ணணும், கதை நாங்களே க்ரியேட் பண்ணணும், அதில் வந்து பெஸ்ட்டான ஒரு கதையை செலக்ட் பண்ணணும். திருப்பி குரூப்பாக சேர்ந்து அந்த கதையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணுறோம். இப்போ அந்த கதைக்கான investor கிடச்சி அதை வந்து ஃபில்மாக மாற்றுவோம். இப்போயுமே documentary மாதிரி ஒன்று சின்னதாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸ்கிரிப்ட் டெவலப்மெண்ட்ன்றது இதுண்ட ஒரு திட்டமாக இருந்தது. மூன்று ஷார்ட் ஃபிலிம்ஸ் டெவலப் பண்ணி எடுக்கணுமென்றது அது ஒரு பயிற்சியாக இருந்தது. அவையில் ஒரு பயிற்சி கூடாக மூன்று திரைக்கதைகள், சின்ன திரைக்கதைகள், சின்ன படங்களுக்குரிய குறும்படங்களுக்குரிய திரைக்கதைகள் எடுக்கிறன்ற ஒரு திட்டம் இருந்தது. பயிற்சிகள் போய்கொண்டிருக்கல டெவலப் ஆன ஸ்கிரிப்ட் வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிமுக்குரிய ஒரு இயல்போடையே வந்துட்டு, அந்த டைம் லைன் வரக்கூடிய ஒரு இயல்போட ஒரு கதை ஒன்று வந்துட்டு அது பிளான் பண்ணி செய்யலை. நான் ஷார்ட்டாக தான் உண்மையாக யோசிச்சு கொண்டுறோணுமெண்டு யோசிச்சு நான் நான் வந்ததுக்கு பிறகு அது எங்களுக்கு உண்மையாகவே இப்போ இருக்கிற நிலைமை நிலைமைகளில் இந்த எங்களோட லேண்ட்ஸ்கேப்புக்கு ஈஸியாக ஷூட் பண்ணக்கூடிய இந்த இந்த அரங்காலய வளாகத்துக்கிட்டேயே முக்கால்வாசி விஷயங்களை முடிக்கக்கூடிய ஒரு ஸ்டோரியாகவும் சரியான ஆழமான ஒரு ஒரு கண்டென்ட் உள்ள ஒரு கதையாகவும் அது ஒன்று உருவாயிட்டு. இப்போ இதை முழுமையாக இன்னும் விருத்தி செஞ்சு ஒரு படமாக நாங்களே தயாரிக்கக்கூடிய ஒரு பெரிய பொட்டன்ஷியல் அதுக்கு இருக்குன்றது எங்களுக்கு விளங்கிட்டு இப்போ ஷுவராக. அதுவும் டீம் நல்லா இருக்குது.
அதை டெடிகேட் பண்ணி இன்னும் டெவலப் பண்ணலாம் இருக்கிற நாட்களில் கூட ஒரு இன்னும் அதை புஷ் பண்ணலாம் ஸ்கிரிப்டைன்றது ஒரு கான்ஃபிடென்ட் வந்துட்டு. எதுக்காக துவங்கி நம்ம திரைப்பாசரை அதை உடனடியாகவே செய்யணும் என்ற ஒரு உத்வேகம் வந்துட்டு, டிலே பண்ணக்கூடாது. அந்த உத்வேகம் தொய்கிறதுக்கு உள்ள இதன் அடுத்த கட்டத்துக்கு இது நகரணும் என்று நான் யோசிக்கிறேன். இப்போ
இப்ப ஒரு சினிமாவா உருவாக்கி அத வெளியில மார்க்கெட் பண்ணி அத அ கொண்டு போய் மக்கள்ட்ட சேர்த்து அது மூலமா ஒரு அ லாபத்த அடையிறதுல இங்க ஒரு பெரிய சவால் இருக்கு. ஆனா வெளியில இருக்கிற எங்கட ஆட்கள், அ இப்ப புலம்பெயர் தமிழர்கள், மற்ற வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய மற்ற எங்களுடைய சொந்தங்கள் எல்லாரும் வந்து ஈழத்தில இருந்து நல்ல சினிமாக்கள தொடர்ந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
எங்களுக்கு எங்களோட நிலத்துக்கு தேவையான ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று வந்திருக்குது. இந்த ஸ்கிரிப்டுக்கு செயல் வடிவம் கொடுக்கணும், இதை ஒரு திரைப்படமாக எடுக்க வேணும், இந்த திரைப்படத்தை உலக மக்களிடத்தில் உலகளாவிய ரீதியில் இதை கொண்டு போகணும்ன்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த திரைப்பாசறை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு காரணமே, நாங்கள் எத்தனையோ வருடங்களுக்கு முந்தைய ஒரு பத்து வருடம் எடுக்குது சினிமாவை எங்களுக்கு புரிஞ்சு கொள்ள. நாங்கள் ப்ராக்டிக்கலாக அதில் ஈடுபட்டு அதில் அடி வாங்கி அதில் பல தடவை சறுக்கி விழுந்து எழுந்து இதை கண்டுபிடிக்கிறதுக்கு. அது நடக்காமல் இப்போ வார இந்த இளந்தலைமுறையாவது அதை சரியாக கொண்டு போகணுமென்ற ஒரு நோக்கத்தை அடிப்படையாக வச்சு தான் இந்த திரைப்பாசறையை நாங்கள் தொடங்கினாங்க. அந்த நோக்கம் சரியாக நிறைவேறி இருக்கு. ஒரு மூன்று மாதம் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளில் இந்த திரைப்பாசறை பங்கு பெற்றவர்கள் இந்த தோழர்கள் செய்திருக்கிறார்கள். இதை ஆரம்பித்தவர்கள் என்ற வகையில் இதை அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் இது ஒரு படைப்பாக இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும் என்று விரும்புகிறோம். அது எப்படி கொண்டு வர போகிறோம், எங்களில் யார் அந்த நம்பிக்கையை ஏற்படுத்த போகிறார்கள் என்ற இந்தளவு உழைப்பையும் நாங்கள் பயனுள்ளதாக மாற்றுறதுக்கு நாங்கள் இதை கட்டாயம் திரைப்படமாக வெளியில் கொண்டு வர வேண்டும். இது திரைப்படமாக வெளியில் வருகின்ற போது இந்த திரைப்பாசறை எவ்வளவு பெருமதி மிக்க மிக்கது என்றதை பலரும் உணர்ந்து கொள்ள வாய்ப்பு இருக்குது. ஒரு இளம் தலைமுறை இளைஞர்கள் இந்த சினிமாவில் இருந்து கொண்டு ஒரு வெற்றியை, ஒரு சாத்தியப்பாட்டை சினிமாவில் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்றதுக்கு இந்த படைப்பு நல்ல ஒரு பதிலாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பார்த்தா இந்த படைப்பை நடைமுறைப்படுத்துறதுக்கு, படைப்பை வெளிக்கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு நாங்கள் முதலீட்டாளர்களை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் இப்போ எஞ்சிருக்கு. அதுதான் எங்களுக்குள்ள ஒரு பெரும் கேள்வியையும் ஏற்படுத்தியிருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இப்போ முழுமையாக ஒரு நூறு பக்க ஸ்கிரிப்டை கேட்டு இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸ் இல்லை. அதே மாதிரி இதுக்கு முதல் லாபம் வந்திருக்கு, ஓகே இவைகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணால் காசு கிடைக்கும் சொல்கிறதுக்கு இங்கே ஆக்களும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஓகே, முதல் வெறும் எனக்கு காசை கொடுக்குறேன், முதலிடுறேன், பிஸ்னஸ் ஆகுது என்ற ஃபினான்சியர்ஸும் இங்கே இல்லை. இப்போ இது உருவாக்கப்பட வேண்டியது. இன்னொன்று, இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு பாவப்பட்டோ இல்லாட்டி அது உணர்ச்சி வசப்பட்டோ எங்கள்கிட்ட முதலிடக்கூடாது, எங்களை மாதிரி கலைஞர்கள்ட்ட. இப்போ பொதுவாகவே நிறைய முதலீடுகள் உண்மையாக eelam சினிமாவுக்குள்ளே வந்து கொண்டிருக்கு. சின்ன சின்ன முதலீடுகளாக நிறைய வந்திருக்கு. ஆனால் பொதுவாக கூடுதலான ஆட்கள் இது ஒரு சப்போர்ட்டாவோ ஒரு எங்களோட கலைஞர்களுக்கான ஊக்குவிப்பாவோ இப்படியான ஒரு மனநிலையில் இருந்தால் செய்யணும், இல்லாட்டி தனிப்பட்ட ஏதாவது வேறு ஏதாவது நோக்கங்களோடய செய்யணும். உண்மையாகவே கலைஞர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுன்றது உண்மையாக தேவையில்லை. எங்கள்கிட்ட கண்டென்ட் இருக்கான்னு செக் பண்ணுங்கள், அது சரியா ஓகே, இல்லைண்டா கடந்து போங்க, இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலாம். சிம்பத்தியை தாண்டி இந்த இனப்பற்றுக்காக முதலிடுறது என்றதாக இருந்தால் உண்மையாகவே இந்த ஆர்ட் ஃபார்மை படிச்சுட்டு முதலிடுறது நல்லது. படித்து கொஞ்சம் அறிஞ்சு கொண்டு, இல்லாட்டி அதை படித்தாக்களை கூ கூட சேர்த்து ஒரு ஒரு நிறுவனமயப்படுத்தி அது ஒரு வர்த்தக வெற்றியை அடைய வைக்கிறது தான் நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்கும். தற்காலிகமாக ஒரு ப்ரொஜெக்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அந்த ஒரு ப்ரொஜெக்ட் தான் நீங்களும் செய்வீங்க, அந்த கலைஞர்களுக்கும் அதுக்கு பிறகு ஒரு ப்ரொஜெக்ட் தான் இருக்கும். அதுக்கு பதிலாக சரியான ஒரு கட்டமைப்பில் இது ஒரு ஆர்ட் ஃபார்மாக டெவலப் பண்ணணுமெண்டா, இது வர்த்தக வெற்றிக்கு போகணுமென்றால் சரியான படைப்பாளிகளை முதலீடுகளை நீங்கள் இனங்காணுங்க. அதுக்கு எஸ்ஸா நோவான்னு சொல்லுங்கள்.
அஹ் நாங்கள் எப்படியான படைப்பொன்றை எதிர்பார்க்கிறோம், எப்படியான படைப்பு, எப்படியான கலைஞர்களை இந்த சினிமாக்களால் உருவாக்க காத்திருக்கிறோம்ன்றது தான் இங்கே உள்ள மிக முக்கியமான விஷயம்.
முதல் இந்த ரூட்டட் ஃபிலிம்ஸ் என்ற ஐடியாலஜி எனக்கு அவ்வளோண்டு விளங்கல. இப்போ தான் அந்த ரூட்டட் ஃபிலிம் ஐடியாலஜி அதுக்கு அதன் இம்பார்ட்டன்ஸ் நிறைய விளங்கிச்சு.
eelam சினிமான்றது எப்படி இருக்கணும் என்ற கேள்விக்கின்ற விட வந்து சரியான எளிமையானது. ஒரு கேரள cinema கேரள மனிதர்களை பற்றி இருக்குது, ஒரு கொரியன் cinema கொரியன் மனிதர்களை பற்றி இருக்குது. அது அவன் கல்ச்சர் அதில் வருது, அவன் ரூட்ல இருந்து அந்த கதைகளை எடுக்கிறோம், அவையில் நாங்கள் உணர்றோம் ஏதோ ஒன்று அந்த தனித்துவம் வந்து அவன் படத்தில் தெரியுது. இப்போ எளிமையாக எங்களோட மனிதர்கள் எங்களோட படத்தில் தெரியணும், எங்களோட மனிதர்களை பற்றினதாக எங்களோட படங்கள் இருக்கணும், எங்களோட நிலத்தை பற்றினதாக எங்களோட படம் இருக்கணும். அது இல்லாத இடத்துல அதை நாங்கள் ஈழ சினிமாண்டி சொல்லலாம்.